திராவிட மாடல், திராவிட மாடல் என்கிறார்கள். ஆனால் தமிழகத்திலே இருக்கிற மக்களுக்கு ஒரு மாற்று மாடல் என்று சொன்னால் அது இடதுசாரி மாடல் தான் சிறந்த மாடலாக இருக்க முடியுமே தவிர, தமிழ்நாட்டிலே என்ன அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலையை பிரகடனப்படுத்தி விட்டீர்களா நீங்கள்?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஏதோ திமுகவுடைய வெளிச்சத்திலே தான் marxist communist கட்சியை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற முறையில் திமுக தலைமை சொல்வது என்பது பொருத்தமல்ல.
ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் தேர்தல் சமயத்தில் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற தமிழக அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று marxist communist கட்சி வலியுறுத்தியுள்ளது. திமுக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக கூட்டணியில் இருக்கும் marxist communist கட்சி அண்மை காலமாக திமுக அரசை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கூட கே. பாலகிருஷ்ணன் தமிழகத்தில் நடக்கும் திமுக ஆட்சியில் மக்களுக்காக செயல்படுத்த வேண்டிய திட்டங்களை தடையின்றி செயல்படுத்த வேண்டும். ஆனால் கிராமத்தில் பட்டா கேட்டு சிறு இயக்கம் நடத்தினாலும் தெருமுனை கூட்டம் என்றாலும் போலீஸ் தடை போட்டு வழக்கு போடுகிறது. தமிழகத்தில் அறிவிக்கப்படாத அவசர நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளீர்களா என காட்டமாக பேசினார்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கேட்க விரும்புகிறேன், தமிழ்நாட்டிலே என்ன அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலையை பிரகடனப்படுத்தி விட்டீர்களா நீங்கள்? எப்படி காவல்துறை இப்படி கட்டுப்பாடு இல்லாமல் செயல்படுகிறது? மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மாநில குழு மாநில மாநாடு நடைபெறுகிறது. ஊர்வலத்துக்கு அனுமதி கேட்கிறோம், நீங்கள் ஊர்வலத்தை மறுத்து விட்டீர்கள். குறைந்தபட்சம் செந்தொண்டர்கள் பேரணிக்காவது அனுமதி கொடுங்கள் என்கிறோம். கடைசி வரையிலே இழுத்தடித்து இழுத்தடித்து கடைசியிலே நடத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு எங்களுடைய தலைவர்களை அழைத்து அனுமதி மறுக்கப்படுகிறது என்கிற கடிதத்தை நேற்று மாலை கொடுக்கிறீர்கள். இது என்ன நியாயம்? தமிழ்நாட்டிலே ஊர்வலம் நடத்தக்கூடாதா? தமிழ்நாட்டிலே மக்கள் இயக்கங்கள் நடத்தக்கூடாதா? பாதிக்கப்படுகிற மனிதன் தன்னுடைய உரிமைக்கு போராடக்கூடாதா? எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் நடத்துகிற போராட்டம் அல்ல, எதிர்கட்சிகளாக இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் நடத்துகிற போராட்டத்திற்கு, பாதிக்கப்படுகிற எந்த அமைப்பை சார்ந்தவர்கள் கூட நடக்கிற போராட்டத்திற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும். அப்படி ஏன் அதை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தால் அதை அனுமதி ரத்து செய்து கைது செய்து விட்டாலே முடக்கி விட முடியுமா? சீப்பை ஒழித்து விடுவதனாலே கல்யாணத்தை நிறுத்திவிட முடியுமா? திராவிட முன்னேற்ற கழக அரசு தொழிலாளிகளுடைய உரிமைகளை பறிக்கிற போது, விவசாயிகளுடைய உரிமைகளை பறிக்கிற போது, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறுகிற போது, இன்னும் இருக்கிற உழைப்பாளி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற காலம் கடத்துகிற போது, அந்த உரிமைகளை மீட்டெடுக்கிற போராட்டத்திலே நிச்சயமாக களம் காணுகிற போராட்டங்களை எதிர்காலத்திலே முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆட்சி என்பது வேறு, பாஜகவை இருக்கிற அந்த அணியிலே இருக்கிற காரணத்தினாலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நாங்கள் கூட்டணி ஆட்சியிலே இல்லை. ஆட்சி எடுக்கிற எந்த விதமான நடவடிக்கைகளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நீங்கள் ஆளுகிறீர்கள், நாங்கள் எதிர்க்கட்சியிலே இருக்கிறோம், அவ்வளவுதான். ஆட்சியிலே இருக்கிற நீங்கள் நிறைவேற்றுகிற திட்டங்களுக்கு நீங்கள் பொறுப்பென்றால் நிறைவேற்றாத திட்டங்களுக்கும் நீங்கள் தானே பொறுப்பேற்க வேண்டும்.
இதற்கு திமுக நாளேடான முரசொலி கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தது. அதில் எதிர்க்கட்சியாக நடந்து கொண்டு எடுத்தெறிந்து பேசினால்தான் கவனம் கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு அளிக்கப்படும் பேட்டிகளும் பேச்சுகளும் மீடியாக்களின் மூலமாக ஏற்படுத்தும் பின் விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் கருத்து சொல்லிக் கொண்டு போவது தோழமைக்கான இலக்கணம் அல்ல, தோழமையை சிதைக்கும் என்பதை பல்லாண்டு அனுபவம் கொண்ட தோழர் உணராமல் இருப்பதே வருத்தம் அளிக்கிறது என்று கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் புதிதாக கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக பொறுப்பேற்றுள்ள பெ. சண்முகம் திமுக அரசை விமர்சனம் செய்துள்ளார்.
திமுகவோட பல நேரத்தில் நாங்கள் உறவாக இருந்திருக்கோம், பல நேரத்தில் எதிர்வரிசையில் இருந்திருக்கோம், வேறொரு அணியில் இருந்திருக்கோம். அதனால் இவங்களால தான் எங்களுக்கு வெளிச்சம் கிடைக்குது என்பதெல்லாம் ரொம்ப அதீதமான வார்த்தை. நிச்சயமாக marxist communist கட்சி தன்னுடைய பலத்திற்கேற்ப மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் சமரசமற்ற போராட்டத்தை நாங்கள் நடத்துவதன் மூலமாகத்தான் தமிழகத்தில் marxist communist கட்சி மக்கள் மத்தியிலே செல்வாக்கு பெற்ற கட்சியாக இருக்கிறதே தவிர, ஏதோ திமுகவுடைய வெளிச்சத்திலே தான் marxist communist கட்சியை செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற முறையில் திமுக தலைமை சொல்வது என்பது பொருத்தமல்ல. அந்த மாதிரியான ஒரு செய்தி முரசொலி பத்திரிகையிலே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது பொருத்தமானதல்ல என்பதை தெரிவிச்சுக்கிறார்.
தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்ற கவனம் செலுத்திட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழக அரசு செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்களையும் அதன் செயல்பாடுகளையும் ஒருங்கிணைத்து ஆளுநர் உரையில் குறிப்பிட்டுள்ளது. தமிழக அரசு பல தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருந்தாலும் நிறைவேற்றப்படாத பல முக்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்ற வேண்டுமென பெரும் எதிர்பார்ப்பு மக்களிடம் உள்ளது. குறிப்பாக சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வுகளால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். சிறு குறு தொழில் முனைவோர்கள் மத்தியில் பெரும் பிரச்சனையாக உருவாகியுள்ள மின்சார நிலை கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். நீதிமன்ற தீர்ப்புகளை காரணம் காட்டி ஏழை எளிய மக்களின் குடியிருப்புகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்கள் போராடி வருகின்றனர். கோவில் நிலங்களில் குடியிருக்கும் மக்களுக்கு குடிமனை பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். அதுபோல அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து மற்றும் மின்சார ஊழியர்கள், ஒப்பந்த ஊழியர்கள் தங்களது கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றும் என்ற எதிர்பார்ப்பில் உள்ளனர். இந்த அறிவிப்புகள் ஏதும் ஆளுநர் உரையில் இல்லாதது ஏமாற்றம் அளிக்கிறது. ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற தமிழக அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என கூறியுள்ளார். அண்மை காலமாக வெளிப்படையாகவே திமுக அரசு மீது marxist communist கட்சி அதிருப்தி தெரிவித்து வருவது அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாகியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.